இறைவனின் திருவுள்ளம். இறைவனின் திருநடனத்தினைக் கண்டு மகிழ்ந்து போற்றிய பதஞ்சலி, வியாக்கிரதபாதர் ஆகியோர்களை நோக்கி இறைவனார், நல்லது, நீங்கள் விரும்பியது யாது என்று வினவினார். அதனை கேட்ட இருவரும், எங்களின் இறைவா, தாங்கள் இவ்வெள்ளியம்பலத்தினுள் எப்போதும் திருநடனத்தினை நிகழ்த்தி உயிர்களை மாயையிலிருந்து விடுபடச் செய்து அவைகளுக்கு நற்கதி அளிக்க வேண்டும் என்று வேண்டினர்.
அதற்கு இறைவனார் செந்தமிழை வளர்த்து ஓங்கச் செய்யும் இப்பாண்டிய நாடு செய்த தவப்பயனின் காரணமாக நீங்கள் விரும்பிய வரத்தினை அளித்தோம் என்று அருளினார். ஷூட் பதஞ்சலி முனிவர் இறைவனாரிடம் முக்காலமும் ஆனவரே, ஆதியே, எம்பெருமான தங்களின் திருநடனத்தை நேரே கண்டு களித்த அனைவருக்கும் இப்பூமியில் மீண்டும் பிறவாத ஒப்பற்ற சிவகதியை அடைய அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமானும் அதற்கு இசைந்து அருள் புரிந்தார். இதனைக் கேட்ட சிவகணத்தவர் சிவபெருமானைக் கொண்டாடி மகிழ்ந்தனர். முனிவர்கள் ஆனந்தம் அடைந்தனர். வெள்ளியம்பலத்தில் இறைவனின் திருநடனத்தை தரிசிப்பதன் பலன் யூட் மார்கழி மாத திருவாதிரை முதல் அடுத்த மார்கழி திருவாதிரை வரை பொற்றாமரையில் நீராடி வெள்ளியம்பல திருநடனத்தை தரிசனம் செய்து அங்கேயே தங்கி திருவேந்தெழுத்தை நூற்று எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் அவர்களின் எண்ணிய வரங்களை எல்லாம் பெறலாம்.